இன்றைய தினம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய மகத்தான படைப்பாளி அன்பு தோழர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய படைப்பு உலகம் பற்றிய ஒரு முழு நாள் கருத்தரங்கம் கோவையிலே நடைபெறுகிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டு வரலாற்றில் தமுஎகச என்ற அமைப்பு இன்றைக்கு பொன்விழாவை காலடி எடுத்து வைத்திருக்கிறது. அவற்றினுடைய லட்சினையை வெளியிட்டு இந்த முழுநாள் கருத்தரங்கம் இன்றைக்கு நடைபெறுகிறது. இன்றைய தினம் ஒன்றிய அரசினுடைய ஒரு குறிப்பிட்ட தேர்வு, CBSE தேர்வு, அதற்கான அறிவிப்புகள் வெளிவந்திருக்கிறது. அந்த அறிவிப்புகளில் இந்தி மொழி பாடத்திற்கு சுமார் 10% மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டு அதற்கான விண்ணப்பங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்தி அல்லாத மாநிலத்தினுடைய மாணவர்கள் அந்த தேர்வை எழுதினால் எடுத்த எடுப்பிலேயே 10% மதிப்பெண்களை அவர்கள் இழப்பார்கள். இது இந்தி அல்லாத மாநிலங்களிலே தேர்வு எழுதுகிற தேர்வர்களுக்கு மிகப்பெரிய அநீதியாகும். இது இந்திய ஆட்சி மொழி சட்டத்தின் எதிரான ஒரு அறிவிப்பு. எனவே உடனடியாக ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சருக்கு நான் இன்றைக்கு கடிதம் எழுதியிருக்கின்றேன். இந்த அறிவிப்பானை திரும்ப பெற வேண்டும், இந்த தேர்வினுடைய விதிமுறைகள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டு இன்றைக்கு ஒன்றிய நிதியமைச்சர் தர்மேந்திர பிரசாத் அவர்களுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கின்றேன். உடனடியாக இந்த அநீதி களையப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் உங்கள் வாயிலாகவும் நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்தி அல்லாத மாநிலங்கள், குறிப்பாக தென் மாநிலங்கள், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுகிற ஒரு சூழலை இந்த தேர்வு அறிவிப்பு என்பது ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்ட்ராங்கான ஆப்போனன்ட் இருக்குது. இதுக்கு மத்தியிலையும் இது போல தொடர்ந்து திணிப்பு அப்படிங்கிற விஷயத்தை எப்படி பார்க்கறது? ஜனநாயகத்தின் அளவு எதிரானதாக.
அதுதாங்க, அதாவது இந்த தேர்தல் முடிவை பாஜக எந்த பாடமும் கற்றுக்கொள்ளவில்லையோ என்ற ஐயத்தை தான் தொடர்ந்து கடந்த 15 நாட்களாக நாம் பார்க்கிறோம். அது உங்களுக்கு தெரியும், சபாநாயகர் தேர்விலும் அதுதான் எதிரொலித்தது. முதலிலே துணை சபாநாயகர் பொறுப்பு எதிர்க்கட்சிக்கு வழங்க தயாராக இருப்பதை போன்ற ஒரு சூழலை ஏற்படுத்திவிட்டு மீண்டும் எதிர்க்கட்சியோடு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தாமல் அவர்களே வேட்பாளரை அறிவித்தது என்பதும், அதே போல நாடாளுமன்றத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளையும் நாம் பார்த்தோம். அவற்றின் தொடர்ச்சி தான். ஏற்கனவே என்ன நடைமுறையை நாங்கள் பின்பற்றுகிறோமோ அதில் எந்த மாற்றமும் செய்ய போவதில்லை என்பதை போலத்தான் அவருடைய நடவடிக்கை இருக்கிறது. இதற்கு இந்திய மக்கள், ஏனென்றால் இந்த தேர்தலே கடுமையான ஒரு எதிர்வினையை கொடுத்திருக்கிறார்கள். அயோத்தியிலே அவர்கள் தோல்வியடைய செய்திருக்கிறார்கள்.
சித்திரக்கூடத்திலும் பாஜகவுக்கு பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ராமர் பிறந்த இடம் அயோத்தி, ராமர் அதிகமாக வனவாசம் செய்த இடம் சித்திரக்கூடம். இந்தியாவிலேயே ராமர் கோவில் அதிகமாக இருக்கிற இடம் சித்திரக்கூடம். அயோத்தியிலும் பாஜக வேட்பாளர் தோல்வி அடைந்திருக்கிறார், சித்திரக்கூடத்திலும் பாஜக வேட்பாளர் தோல்வி அடைந்திருக்கிறார். அதனுடைய அர்த்தம், கோவில்கள் ஆன்மீகத்துக்கான தலங்கள் தான், அது வாக்குச்சாவடியின் வாசல் அல்ல என்பதைத்தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே உண்மையான மக்கள் பிரச்சனைக்கு முகம் கொடுத்து ஒரு நல்லாட்சியை உருவாக்குங்கள் என்பதுதான் மக்கள் கொடுத்திருக்கிற தீர்ப்பு. ஆனால் மீண்டும் மீண்டும் கடந்த கால பணியையே பாணியையே அவர்கள் தொடர்வது என்பதைத்தான் இவைகளெல்லாம் காட்டுகிறது.
பெரும் எதிர்வினையை கொடுத்திருந்தாலும் கூட தொடர்ந்து இது போன்ற போக்குங்கிறது ஜனநாயகத்தின் அளவுக்கு பேராபத்து நினைக்கிறீங்க.
நிச்சயமாக எதிர்கட்சியினுடைய குரல், ஜனநாயகத்தின் குரல், அரசியல் சாசனம் கொடுத்திருக்கிற சட்ட மரபுகள் இவைகளெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும். ஆனால் காப்பாற்றப்படுவதற்கான ஒரு சூழல் வந்து பாஜகவால் தொடர்ந்து சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், 3 சிறப்பு சட்டங்கள், அதை அமுல்படுத்துகிற விஷயத்திலே கூட நீதிமன்றத்தின் குரலோ வழக்கறிஞர்களின் குரலோ இந்தியா முழுக்க இருக்கிற மக்களின் குரலோ கேட்கப்படவில்லை. நாடாளுமன்றத்திலும் அந்த சட்டங்கள் வந்து குற்றவியல் சட்டங்கள், தடையச் சட்டங்கள் உள்ளிட்ட சட்டங்களினுடைய பெயர்களை மாற்றுகிற சட்டங்களை மாற்றுகிற பொழுது கூட எதிர்கட்சிகள் எல்லாம் போராடி கொண்டிருந்தோம். இன்னும் சொல்ல போனால் 150க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட காலத்தில் எந்த விவாதமும் இல்லாமல் 140 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டினுடைய குற்றவியல் சட்டங்களையே மாற்றுவது என்பது முற்றிலும் ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு செயல். அதை திரும்ப பெற வேண்டும் என்றுதான் இந்தியா முழுவதும் இன்றைக்கு நீதிமன்றங்களிலும் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து பக்க மக்களிலும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அரசு அந்த சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாடாளுமன்றத்துல பட்ஜெட் தாக்கல் பண்றதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. தமிழகத்தினுடைய தேவை தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிற நிலையில இப்போ புதுசா அமைஞ்சிருக்கிற அரசு எதை செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப இந்த கூட்டத்துல கூட சொன்னாங்க, மதுரையிலிருந்து கோவைக்கு பகல் நேரத்திலான ரயில் தடங்கள், ரயில் பயணத்துக்கான புதிய ரயில்கள் இயக்கப்படவில்லை. ஏறக்குறைய வந்து அகல ரயில் பாதை உருவாக்கப்பட்டு 10 ஆண்டுகள் ஆகிவிட்டது. நீங்க வந்து ரயில் பாதையானாலும் சரி, 4 வழிச்சாலையானாலும் சரி, வட மாநிலங்களை ஒப்பிடுகிற பொழுது மிக மிக பின்தங்கிய மாநிலமாக தென் மாநிலங்கள் இருக்கிறது, குறிப்பாக தமிழ்நாடு இருக்கிறது. இன்னைக்கு நீங்க வந்து உத்தரப்பிரதேசமோ பீகாரோ வட மாநிலங்களிலே 4 வழிச்சாலைகளுக்கு கடந்த 10 வருஷத்தில் ஒதுக்கப்பட்ட முதலீடுகளை ஒப்பிடுகிற பொழுது அதில் அநேகமாக 5ல் 1 பங்கு முதலீடுகள் தான் ஒன்றிய அரசால் தமிழ்நாட்டுக்கு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பாக்கிகள் கழிக்கப்பட வேண்டும், நேர் செய்யப்பட வேண்டும். தமிழ்நாட்டுக்கான முதலீடு அனைத்து வகையிலும் அதிகரிக்க வேண்டும். குறிப்பாக ரயில்வே துறை, அதே போல வந்து கட்டுமான துறைகள். 10 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க வந்து கடந்த முறை நட்டா அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது மதுரை எய்ம்ஸ் அறிவிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அடுத்த முறை அவர் வந்து பாஜகவின் தலைவராகி ஒரு முழு டேர்ன் முடிச்சுட்டு மீண்டும் இப்போது சுகாதாரத்துறை அமைச்சராயிருக்கிறார். அவர் எந்த புள்ளியில் ஆரம்பிச்சாரோ அதே புள்ளியில் தான் மதுரை எய்ம்ஸ் இன்னைக்கும் இருக்கிறது. இந்த பட்ஜெட்டிலாவது அதற்கு முழு நிதி ஒதுக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கான முழுமையான நிதி இந்த பட்ஜெட்டிலே ஒதுக்கப்பட வேண்டும். கார்ப்பரேட்டுகளுக்கான சலுகைகள் குறைக்கப்பட வேண்டும். செல்வ வரி அதிகரிக்கப்பட வேண்டும். கார்ப்பரேட் வரி அதிகரிக்கப்பட வேண்டும். ஏழை எளிய நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுகிற கொள்கைகளை, குறிப்பாக வணிகர்கள் GST என்ற பெயரில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வரி பயங்கரவாதத்திலிருந்து வணிகர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
And esteemed faculty members who will be conducting the classes. Your hard work and dedication have made this academy a reality.
Present here. Every moment is a fresh new beginning, a wonderful inauguration, two new initiatives of the RVS fraternity and the Padmavati, with a vision to empower our students to understand governance and enable them to
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தக்க சிறு பிறை முதலும்.
Institution, welcome you. A special welcome to our respected Secretary Professor.
Briefly introduce you to the vision and mission with which we have instituted. This was the brainchild of Dr. Senthil Ganesh.
Economic development is the main backbone of any country's development. In the economic development நடக்கும் பொழுதுங்க, how is the administration going up with along with the country? Administration with various, Madam Kalpana சொன்ன மாதிரிங்க, not only in the central government, also in the regional level, எப்படி administration growth ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய countries 360 degrees perspective of how a government officer, how to run a general civic department, இது எல்லாமே வந்து ஒரு கிளிம்ஸில் வந்து.
To our beloved chief guest. Thank you, sir.
Now I switch. Chairperson, Padmavati Institute of Public Policy, Dr. Kalpana Gopalan, Secretary, Correspondent, Principal, Vice Principal, parents, press, students, ladies and gentlemen. இன்னைக்கு வந்து நம்ம பத்மாவதி இன்ஸ்டிடியூட் ஆஃப் பப்ளிக் பாலிசியும் கவர்மெண்ட் அண்ட் கவர்னன்ஸ் ப்ரோக்ராமும் அஃபிஷியலாக லான்ச் பண்ணியிருக்கோம். பட் மேடம் வந்து அப்புறம் தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சுட்டு நாம் அதிலிருந்து வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்காலர்ஷிப் மூலிமா சங்கர் ஐஏஎஸ் அகாடமிலேயோ இல்லை வேறு எஸ்டாப்ளிஷ் ஐஏஎஸ் அகாடமிக்கு நாம் ஸ்பான்சர் பண்ணலாம் ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது, மேடம் சொன்ன மாதிரி காட்டேஜில் ஒரு டின்னர் மீட்டிங்கில் நாம் இதே பண்ணால் என்ன அப்படின்னு பேச போய், so this is the culmination of everything and.